ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இது ஃபஸ்ட்டு ரோஸ் செடி. இது வந்து நம்மளோட ஃபோனில் கேலரி வச்சுருக்க மாதிரி எனக்கு இந்த தோட்டத்தில், என்னோடய தோட்டத்தில் இது வந்து கேலரின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 1.75 to 2 acre, 2 acre இல்லை, 1 ஏக்கர் 50 சென்ட் இருக்கும். அந்த இதில் வந்து என்னோடய கேலரி இது பார்த்தீங்களா. இதெல்லாம் ரொம்ப மழை இல்லாமல் ரொம்ப மழைக்கு ஏங்கி போய் இந்த மழை வந்தப்போ இதை அடித்து ஊற்றி இந்த வாழை மரங்கள்லாம் வேஸ்ட்டாக போயிட்டு மேலே வேறு இது ஆடு திங்கிற தலை சொல்லுவாங்க, இங்கே வந்து சிகராக்கு சொல்கிறாங்க. நம்ம ஊரில் என்ன சொல்கிறாங்கன்னு தெரில. நம்ம அது பாண்டிச்சேரியிலலாம் இந்த விதையை வந்து கோர்த்து மாலையாக போட்டுப்பாங்க தெரியுங்களா, ஃபாரினர்ஸ் எல்லாம் அவ்வளோ ஆசை அவங்களுக்கு. அது அந்த செடி மொத்தமாக வச்சு மூடி இருக்குது, அது சப்போர்ட்டாகும். பாருங்கள், இதில் கால் வைக்கிறதுக்கே பயமாக இருக்குது. நல்லா பசு பாயை போட்டு போர்த்தின மாதிரி விரித்து விட்ட மாதிரி நம்ம வச்ச செம்பருத்தி இது. இது மேக்ஸிமம் ரெட் கலர்னு நினைக்கிறேன். நான் ஆடிட்டிங் போகும்போது ஒரு அக்கா வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்தோம். அது சாகலை, எப்படியோ பொழைச்சிக்கிச்சு இவ்வளோ வெயில்லையும். பாருங்கள், அது மாமரம்லாம் சீரழிஞ்சு போயிடுச்சு இந்த மரத்தினாலேயே, இந்த ஆடு திங்கிற தலை மரத்தினாலேயே போயிடுச்சுங்க. அண்டு பாருங்கள், இது வந்து நம்மளோட கனகாம்பரங்க பார்த்தீங்களா, it's to be better. இது வந்து சப்போட்டா மரம். அது அதுக்குள்ளே தான் அவ்வளோ பெருசாக கிள விட்டு வளர்ந்துருக்காவ பார்த்தீங்களா, செமையாக இருக்கும். ஆனால் அது சப்போட்டா காய் வந்ததுன்னா அம்மா டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே ஊரில் இருக்கிறவங்களாம் திருடிட்டு போய் திம்பாங்க இந்த காயை. நான் எங்கே எப்படா பைக் எடுப்பேன்னு காத்துட்ருப்பாங்க. பைக் எடுத்துட்டா சரி, வந்து ஆளுக்கு 4 பறிச்சுட்டு போய் அவங்க வீட்டில் தின்னாதான் அவங்களுக்கு வந்து சாட்டிஸ்ஃபையாக இருக்கும். இது வந்து நெல்லிக்காய் மரம், நானாக தான் வாங்கி வச்சேன். இன்னும் மலை நெல்லிக்கான்னு சொன்னால் ஏன்னா எந்த மாதிரி மலை நெல்லிக்காய்னா எனக்கு வந்து இந்த ஊறுகாய் போடுற மாதிரி இந்தந்த சைஸில் வரும் பார்த்தீங்களா, அதுதான் ஒரு டவுட் இருக்குது. இல்லை நம்ம உருண்டை அருநெல்லிக்காயா அது தெரியல, பார்க்கலாம் என்ன வருதுன்னு. இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்கு தேவையான கருவேப்பிலை இங்கேருந்து தான் எடுக்கிறது. இவங்க கொஞ்சம் புளியமன் செடியை வந்து கட் பண்ணி விடணும். நல்ல மரம், புளிய மரம் மரமாயிட்டிருக்கு. ஏன்னா இந்த இடத்துல இருக்கிறது யாருக்கும் டிஸ்டர்பன்ஸ் இல்லை. கொஞ்சம் மேலே ஏற்றி விட்டுட்டோம்னா இது பாட்டுக்கு இது வந்துடும் புளிய மரம். கீழே இப்போ தான் மரம் பார்க்குறேன், இப்போ தான் பார்க்குறேன் லேட்டஸ்ட்டு வருகை. பாருங்கள், பாகக்காய் செடி, 2 பாகக்காய் செடி இருக்குது. கொடி ஏற்றி விட்டால் நம்ம குழம்புக்கு ஆகிடும். பார்த்தீங்களா, கருவேப்பிலை ஒரே ஒரு கொழுந்து தாங்க வச்சேன், ஒரே ஒரு குச்சி தான் வச்சேன். அது பாருங்கள், அந்த சைடுலேருந்து இந்த சைடுலேருந்து இங்கே வரைக்கும் படர்ந்துருக்கா பார்த்தீங்களா, இது வரைக்கும் படர்ந்துருக்கு. அண்டு இது வந்து மல்லி, நல்ல பெரிய மல்லி. இது நான் ஆட்டையை போட்டு வச்ச செடிங்க. அவங்க வீட்டில் பெருசாக இருந்தது, ஒரே ஒரு கிளை உடச்சிட்டு வந்து வச்சேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து எங்கள் புஜ்ஜிக்கான்னு சொல்லிட்டு ஊரில் ஒரு அக்கா கொடுத்தாங்க. பெரிய காக்கரட்டம், காக்கடா செடின்னு சொல்லுவாங்கள்ல அது. அண்டு பார்த்தீங்கன்னா இங்கே எல்லா நியூசன்ஸும் இருக்குங்க. எல்லாம் கலப்பு முளைச்சி போச்சு, எல்லாத்தையும் காப்பாற்றணும்.
பாருங்கள் ரோஸ் செடி. யார் என்ன கண்டுக்காம விட்டாலும் நான் பாட்டுக்கு நான் வருவேன்னு சொல்லிட்டு இந்த கீரை நல்லா முளைச்சி விதையோடு இருக்குது. விதை சேகரிச்சு வைக்கணுங்க. இது நல்லாயிருக்கும். இலை வந்து பார்த்தீங்கன்னா அதான் இது ஹெல்த்தி இல்லாமல் தண்ணி இல்லாமல் நின்று போச்சு. இப்போ தண்ணி வந்தோன்னா அதுக்கு பாட்டுக்கு அதுக்கு வந்துட்டுருக்குங்க. இங்கே பாருங்கள், நான் கண்டுக்கவே கண்டுக்காமல் விட்ட முல்லை இல்லை குண்டு மல்லி செடி எவ்வளோ பூக்களோடு வந்திருக்கு பாருங்களேன். இதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுக்கணும். எப்படியும் ஒரு 1000 ரூபாய் கூலி கொடுக்கணும். என்னால் தனியாக க்ளீன் பண்ண முடியாது. பாருங்கள், இவங்கக்கிட்ட ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது உங்களுக்கு. என்னை விட ஹைட்டாக இருக்காங்க பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள். ஏய் வாடா வாடா வாடா. பறிக்காத ரோஜாங்க. அம்மா குத்திட்டா. ரோஜா செடி பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது. ஓகேங்களா? இது வந்து ஒரு பகுதியில் வச்சுருக்கிற செடி தான். இன்னொன்று வந்து என்னென்னா, நான் செடி வைப்பேன், ஆனால் என்னால் பராமரிக்க முடியாது. ஆசை தானே தவிர அது வந்து பராமரிக்கிறதுக்கு எனக்கு அந்தளவுக்கு ஸ்ட்ரென்த் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அங்கேயும் இங்கேயும் போகிறோம் வரோம், பிள்ளைங்களை கவனிக்கிறோம், காட்டை பார்த்துக்குறோம், வீட்டை பார்த்துக்குறோம். இங்கே பாருங்கள், நான் எப்பயோ வச்சுட்டு ஒரு இணுக்கு தான், ஒரே ஒரு இந்த அளவுக்கு தான் சைஸ் வந்துருந்தது அந்த எலுமிச்சஞ்செடி. எட்டு வந்து இங்கே வச்சா இப்போ நல்லா வளர்ந்துருக்கு பாருங்கள். இது கொஞ்சம் பிடிங்கி சுத்தம் பண்ணோம்னா பெட்டர். பாருங்கள், இவங்க வந்து குப்பைமேனி. யாருக்குன்னா தெரிலன்னா பார்த்துக்கோங்க, இதுதான் குப்பைமேனி. ஓகேங்களா? பாருங்கள், இந்த குப்பைமேனி பிடுங்கி விட்டோம்னா இன்னும் 2 நாள் அது கீரை தண்டு வந்து குழம்புக்கு ஆகுங்க. எங்களுக்கு நாங்கள் 3 பேர் தானே இப்போது. அவர் மாதத்துக்கு ஒரு தடவை தான் வராரு. 3 பேருக்கு 2 செடி இருக்குது கீரை செடி. ஒரு நாளைக்கு கீரை தண்டு ஆகிடும். இந்த 3 செடியாக இருக்குது. ஒரு நாளைக்கு கீரை தண்டு ஆகிடும், அதனால் வச்சுருக்கேன். பாருங்கள், இதே மாதிரி தான் எலுமிச்சம் செடி, மிளகாய் செடி இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக வந்துக்கிட்டே இருக்கும். பாருங்கள், வெள்ளை சங்குப்பூ செடி பாருங்கள். ஓகே, வெள்ளை சங்குப்பூ செமையாக இருக்கும். இங்கே வந்து நான் இது ஃபேஷன் ஃப்ரூட்டு செடி வச்சு காஞ்சி போச்சுங்க. ஒரு 4-5 பழம் வந்தது. அதுக்கப்புறம் வெயிலில் தண்ணி விடுறதுக்கு இல்லாமல் போயிட்டு எங்களுக்கு தண்ணி வர்றதுக்கு வழி இல்லை இங்கே. அதனால் எல்லாம் காஞ்சி போயிட்டு. இதோ பிரம்மகமலம் செடி கூட இங்கே வச்சது நல்லா வந்ததுங்க. அப்புறம் என்ன ஆகிட்டோ காஞ்சி போச்சு பாருங்கள். மழை இல்லாமல் இப்போ தான் வந்து 5 நாளாக மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டிகிட்டு இருக்கு. கடலப்பருப்பு போடலான்னு பார்த்தா மழை கொட்டுது. இதுதான் எங்கள் வீட்டு நான் ஆசைப்பட்டு வளர்க்குற செடிங்க. இன்னும் ஒரு இடத்த சின்னதாக இருக்குது எங்கள் மாமா சமாதிக்கிட்ட.
அது காட்டுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா இது இன்னும் பூ வைக்கல. இது வந்து சங்குப்பூ, 5 அடுக்கு ப்ளூ சங்குப்பூ. சரிங்களா? இங்கே வந்து ஒரு குட்டியாக ஒரு புளிய மரம். இது இந்த புளியந்தலை பறித்து குழம்பு வைப்பாங்க தெரியுங்களா? யாருன்னா கேள்விப்பட்டிருந்தா, இல்லை உங்கள் வீட்டில் குழம்பு வச்சுருந்தா கமெண்ட் பண்ணி விடுங்க. உங்களுக்கு எப்போ டைம் இருக்கோ அப்போ வீடியோ பாருங்கள். ஏன்னா வேலையை வச்சுக்கிட்டு எல்லா வீடியோவும் பார்க்க முடியாது இல்லைங்களா? இதுதான் என்னோடய சின்ன கேலரி. அப்புறமா இன்னும் விரிவாக போடுறேன். இதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நல்லபடியாக போடுறேன். சரிங்களா?